Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். சீரக சம்பா அரிசியை உண்பதால் கிடைக்கும் 8 வகையான பயன்கள் எவையெனில், சீரக சம்பா அரிசியில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து ஆனது ஜீரணத்தை துரிதப்படுத்துகின்றது. அத்துடன் குடற்பகுதியின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கின்றது. அனைத்து நோய்களுக்கும் மூல காரணமாக இருக்கும் மலச்சிக்கலை வரவிடாமல் தடுக்கின்றது. சீரக சம்பா அரிசி லோ கிளைசீமிக் இண்டெக்ஸ் கொண்டுள்ளதால் டயபெட்டிக் உள்ளவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. சீரக சம்பாவில் உள்ள நார்ச்சத்து ஆனது LDL cholesterol என்கிற கெட்ட கொழுப்பை நீக்குவதுடன் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது இதய நோய்களை வரவிடாமல் தடுக்கின்றது. சீரக சம்பாவில் உள்ள மினரல்ஸ் என்கிற தாது உப்புக்களான செலினியம் மற்றும் மெக்னீசியம் உடலுக்கு நல்ல இம்யூனிட்டி என்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து உடலை வலுப்படுத்துகின்றது. அதேபோல் எலும்புகளையும் பலப்படுத்துகின்றது. மூளையின் செயல்திறனை மேம்படுத்துகின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து அதீத பசியை குறைத்து உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.